srimeenakshimaindhan YouTube channel நண்பர்களுக்கும் நேயர்களுக்கும் இனிய வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நம்மளுடைய சேனல் நிறைய ஆன்மீக பதிவுகள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் நம்ம பார்க்கக்கூடிய பதிவு நமக்கு சமீபத்தில் நெருக்கமாக இருக்கக்கூடிய திருக்கார்த்திகை தீபம், அதற்கு முன்னதாக ஏற்றக்கூடிய பரணி தீபத்தை பத்தி நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இந்த பரணி தீபத்தோட சிறப்புகள் என்ன, இந்த bharani deepam எதற்காக ஏற்ற வேண்டும், இந்த bharani deepam ஏற்றினா என்னெல்லாம் பலன்கள் கிடைக்கும், இந்த பலன்களை பத்தியும் இந்த bharani deepam ஏற்றக்கூடிய முறைகளை பத்தியும் யாரு யாருக்கு சொன்னாங்க அப்படின்ற முழுமையான தகவல் தெரிஞ்சுக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அஞ்சு முகம் தோன்றில் ஆறுமுகம் தோன்றும், வெஞ்சமன் நெஞ்சில் வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்க இருகாலும் தோன்றும், முருகாசனம் கந்தாசனம் என்று ஓதுவோர் முள் திருச்சிற்றம்பலம் தில்லை எம்பலம். கார்த்திகை முழுமைக்கு நம்ம வந்து வீட்டு வாசல் தீபம் வச்சு சாமி கும்பிட்டுருக்கோம். இது வந்து கார்த்திகை முழுமைக்கு நம்ம செய்யறோம். இந்த கார்த்திகை முழுமைக்கு நம்ம செய்யக்கூடிய நிகழ்ச்சியை விட இந்த கார்த்திகையோட சிகர நிகழ்ச்சி அப்படின்றதான் கார்த்திகை மகாதீபம். இந்த மகாதீபத்துக்கு முதல் நாள் bharani deepam ஏற்றுவாங்க. பொதுவாகவே வந்து இந்த கார்த்திகை மாதத்துல வந்து நம்ம கார்த்திகை முழுமைக்கு விளக்கேற்றலன்னா கூட இந்த 3 நாட்கள் தொடர்ந்து விளக்கேற்றணும்னு சொல்லுவாங்க. அதுல வந்து பரணி தீபத்தன்னைக்கு ஏற்றணும், அதற்கப்புறமாக திருக்கார்த்திகை தீபத்தன்னைக்கு ஏற்றணும், அதற்கப்புறமாக மறுநாள் வரக்கூடிய பஞ்சாட்சர தீபம் அப்படின்னு சொல்லக்கூடிய பெருமாள் கார்த்திகை அப்படின்னு கிராமங்கள்ல சொல்லுவாங்களே, அந்த பெருமாள் கார்த்திகை அன்னைக்கு தீபம் ஏற்றி வழிபடணும். இந்த 3 நாள் கண்டிப்பாக வழிபடணும். இந்த 3 நாள்ல இந்த முதல் நாள் வரக்கூடிய பரணி தீபத்தை பத்தி நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இந்த பரணி தீபத்தோட சிறப்புகள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்க போறோம். இந்த bharani deepam ஏற்றவங்க நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா, முதல்ல பரணி தீபத்தோட சிறப்புகள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, யமவாதனை இல்லாமல் இருப்பதற்காக ஏற்றக்கூடிய தீபம் தான் இந்த bharani deepam. யமவாதனை யாருக்கு இல்லாமல் இருக்குது அப்படின்னா, நம்மளுடைய முன்னோர்களுக்கும் சரி, நமக்கும் சரி, நாளை நம்மளுடைய சந்ததியருக்கும் சரி, நம்மளுடைய தலைமுறைகளுக்கு யாருக்குமே யமவாதனை இல்லாமல் இருப்பதற்காக ஏற்றக்கூடிய தீபம் தான் இந்த bharani deepam. இந்த bharani deepam ஏற்றும் போது நம்ம ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த வாழ்க்கையை முடியும் போது நம்ம ஆன்மா ஒரு இடத்துக்கு போகும் இல்லையா, அந்த இடத்துக்கு போறதுக்கு வெளிச்சம் கிடைக்கக்கூடிய தீபம் தான், வெளிச்சம் கொடுக்கக்கூடிய தீபம் தான் அந்த bharani deepam. அதான் அந்த பரணி தீபத்தோடைய தனி சிறப்பு. இந்த சிறப்புகளை யார் யாருக்கு சொன்னாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நதிகேசன் சொல்லிட்டு நசிகேதன் சொல்லிட்டு ஒரு இளைஞர் இருந்தாரு. அவருடைய தகப்பனார் வந்து ஒரு நாட்டோட ராஜா. அந்த ராஜா வந்து என்ன பண்ணாருன்னா, ஒரு யாகம் நடத்துறாரு. அந்த யாகம் நடத்தும் போது பொதுவாகவே யாகம் நடத்தும் போது என்ன பண்ணுவான்னு கேட்டீங்கன்னா, எல்லா தெய்வங்களுக்கும் தானங்கள் கொடுப்பாங்க. 33 கோடி தேவர்களுக்கும் தானம் கொடுப்பாங்க. அப்படி எல்லா தெய்வங்களுக்கும் இவர் தானம் கொடுத்துட்டே வரும்போது இந்த நசிகேசன் வந்து கேட்கிறாரு, என்னப்பா நீங்க எல்லாருக்கும் தானம் கொடுத்துட்டே இருக்கீங்க, என்னைய கூட நீங்க கொடுத்துருவீங்க போலன்னு கேட்கும்போது, ஆமா உன்னையும் நான் தானமாக கொடுக்க போறேன். யாருக்கு தானமாக கொடுக்க போறேன்னு கேட்கும்போது, யம தர்மராஜாவுக்கு நான் தானமாக கொடுக்க போறேன்னு சொல்லும்போது இந்த பையனுக்கு ஒரு பயம் வருது. ஏன்னா யம தர்ம ராஜானாலே ஒரு பயம் நமக்கு வரும் இல்லையா? அவர் தர்மராஜா தான், இதுதான் யம தர்மன் அந்த பேரை கேட்கும் நமக்குள்ள ஒரு பயம் வரும். அந்த பயம் அந்த பையனுக்கும் வருது. தானம் கொடுத்துறாரு. கொடுத்த உடனே இந்த இந்த நசிகேசன் என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா, பூலோகத்துல இருந்து யமலோகத்துக்கு பூத உடலோட போறார். முதல் முறையாக பூத உடலோடு யமலோகம் போனவர் வந்து இந்த நசிகேசன் மட்டும்தான், வேற யாருமே போகல. ஏன்னா நம்ம இறந்து போய் நம்ம ஆன்மா மட்டும்தான் வந்து யமலோகத்துக்கு போகும். ஆனா இவர் மட்டும்தான் பூத உடலோட போறாரு. போனவர் யமதர்ம மகாராஜாவை பார்த்து நிறைய கேள்விகள் கேட்கிறார். ஏன்னா அவர் அங்க போகணும்னு அங்க பாக்குற காட்சிகள் ரொம்ப அகோரமா இருக்கு. அங்க இருக்கக்கூடிய ஆன்மாக்கள் வந்து நிறைய கஷ்டப்படுறாங்க, அங்க நிறைய தண்டனைகள் கொடுக்குறாங்க. இதெல்லாம் பார்த்து அவர் வந்து ரொம்ப மனசு வருத்தப்பட்டு யமதர்ம மகாராஜா கிட்ட சில கேள்விகள் கேட்கிறார். சுவாமி, கீழேயும் இந்த மக்கள் ரொம்ப துன்பப்படுறாங்க, துயரப்படுறாங்க, வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்து இவங்க வந்து வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. மரணத்துக்கு அப்புறமாவது இவங்களுக்கு வந்து ஒரு நிம்மதி கிடைக்கும்னு இவங்களுக்கு வந்து மரணம் வருது. ஆனா அதுக்கப்புறம் இவங்க அதை விட ரொம்ப கஷ்டப்படுறாங்களே சுவாமி, இதுக்கு விமோச்சனமே கிடையாதா அப்படின்னு வந்து யமதர்ம மகாராஜா கிட்ட இந்த நதிகேசன் கேட்கிறார். கேட்கும் போது யமதர்ம மகாராஜா வந்து சொல்றாரு, அதுக்கெல்லாம் கிடையாது தம்பி, இவங்க இவங்க செய்த கர்ம பலன்களுக்கும் இவர்கள் செய்த முன்வினை பாவங்களுக்கும் ஏற்ப ஒரு வாழ்க்கையும் அதுதான் வந்து இறைவன் கொடுத்திருக்காரு. அது போக இவங்க மானிட ஜென்மமாக எடுத்த பிறகு அந்த மானிட ஜென்மத்துல என்னெல்லாம் பாவங்கள் பண்ணாங்களோ அதுக்கான தண்டனையை தான் மரணத்துக்கு பிறகு நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சொல்லும் போது இந்த நசிகேசன் கேட்கிறாரு, சுவாமி இதுக்கு வந்து விமோசனம் கிடையாது அப்படின்னு கேட்கும்போது ஒரு சில விஷயங்களை யமதர்ம மகாராஜா சொல்றாரு. அது என்ன சொல்றாருன்னா, நிறைய வழிபாடுகளை பத்தி சொல்றாரு, நிறைய தான தர்மங்கள் கொடுக்கறத பத்தி சொல்றாரு, நிறைய கோவில்களை குடமுழுக்குகள் பண்ணதை பத்தி சொல்றாரு. இதை விட ரொம்ப முக்கியமா ஒரு விஷயம் சொல்றாரு. மகாதீபத்துக்கு முதல் நாள் வரக்கூடிய பரணி தீபத்துல தீபம் ஏற்றி வழிபடுங்கன்னு சொல்றாரு. அந்த தீபம் ஏற்றி வழிபடுவது, அந்த பஞ்ச தீபங்கள் ஏற்றி வழிபடுவது நமக்கும் நம்மளுடைய சந்ததியினருக்கும் நம்முடைய முன்னோர்களுக்கும் நமக்கு அத்தனை பேருக்கும் பாத்தீங்கன்னா யம பாதனை இல்லாமல் இருக்கும்னு சொல்லி யமதர்ம மகாராஜாவே சொல்றார். இதுதான் வந்து இந்த பரணி தீபத்துடைய சிறப்பு. சரி, இந்த வருஷம் பரணி தீபம் எப்ப வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா 12/12/2024 வியாழக்கிழமை வருது. வியாழக்கிழமை காலையில 8:20க்கு ஆரம்பிக்கக்கூடிய பரணி நட்சத்திரம் 13/12/2024 வெள்ளிக்கிழமை அதிகாலை 6:24க்கு நட்சத்திரம் முடிஞ்சது. அதுக்கப்புறமா கார்த்திகை நட்சத்திரம் ஆரம்பிச்சது. அப்போ வியாழக்கிழமை முழுமைக்கு நமக்கு பரணி நட்சத்திரம் இருக்குது. இந்த bharani deepam எப்படி ஏற்றணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த bharani deepam வீட்டுக்குள்ள சாமி மாடத்துல தான் ஏற்றணும், இல்லை பூஜை ரூம்ல தான் ஏற்றணும், வீட்டுக்கு வெளியே ஏற்றக்கூடாது. இந்த bharani deepam ஏற்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 5 மண் அகல் விளக்குகள் எடுத்துக்கணும். அந்த விளக்குகள் நல்லா கழுவி சுத்தப்படுத்திட்டு அதுக்கு சந்தனம் வச்சு அலங்காரம் பண்ணிட்டு 5 விளக்குகள்லையும் நெய் ஊத்துறதுக்கு வசதினா நெய் ஊத்திக்கலாம். இல்லை நெய் ஊற்ற முடியாதவங்க 5 நமக்கு இப்போ கடையில நிறைய எண்ணெய்கள் கிடைக்கல, அந்த எண்ணெய்கள் ஊத்திட்டு ஒரு விளக்குல மட்டும் நெய் ஊத்திட்டு பஞ்சு திரி போட்டு நீங்க விளக்கு ஏற்றிக்கலாம். இதை வைக்கிறதுக்கு ஒரு தட்டு அல்லது மணப்பலகை வச்சுக்கலாம். அந்த மணப்பலகையில கோலம் போட்டு அந்த தட்டுல கோலம் போட்டுட்டு அஞ்சையும் உள்பக்கமாக 5 விளக்குகளையும் உள்பக்கமாக வச்சு ஏத்திட்டு நம்ம சாமி ரூம்ல தான் அதை வைக்கணும், பூஜை அறையில தான் அதை வைக்கணும், வெளியே வைக்கக்கூடாது. பூஜை அறையில வச்சுட்டு நம்ம சாமி கும்பிடணும். இதுதான் bharani deepam ஏற்றக்கூடிய முறை. மாலை 6 மணிக்கு மேல அந்த bharani deepam ஏற்றணும். இப்ப நமக்கு ஒரு கேள்வி வரும், நம்ம சாமி ரூம்ல ஏற்கனவே விளக்கெல்லாம் ஏற்றி வச்சிருக்கோம்னா அந்த விளக்குக்கும் இந்த பரணி தீபத்திற்கும் சம்பந்தம் கிடையாது.
நம்ம சாமி ரூம்ல வந்து 2 விளக்கு ஏற்றிருப்போம், 3 விளக்கு ஏற்றிருப்போம், 4 விளக்கு ஏற்றிருப்போம். அது எத்தனை விளக்கு வேணாலும் ஏற்றிருக்கலாம், அது வேற. இந்த bharanideepam என்பது வேற. ஏன்னா சாமி ரூம்ல ஏற்றக்கூடிய விளக்குகள் வந்து நம்ம வருஷம் முழுமைக்கு ஏற்றுவோம். இந்த விளக்குகள் வந்து வருஷத்துல ஒரு நாள் மட்டும்தான் ஏற்றுவோம். ஆனால் அந்த விளக்குக்கும் இந்த விளக்குக்கும் சம்பந்தம் கிடையாது. அதற்கப்புறமாக நம்ம கார்த்திகை வந்து வாசல்ல 2 விளக்கு வச்சிருக்கோம் இல்லையா, அதற்கும் இந்த விளக்குக்கும் சம்பந்தம் கிடையாது. அது தனி. அது நீங்க வழக்கம் போல நீங்க வாசலே வச்சுக்கலாம். இந்த விளக்கு, இந்த bharanideepam பார்த்தீங்கன்னா சாமி ரூம்ல மட்டும்தான் ஏற்றணும். ஏற்றி முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க அந்த பரணி தீபத்துக்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கலாம். தீபமே எங்களுடைய முன்னோர்களுக்கும் சரி, எங்களுக்கும் சரி, நாளை எங்களுடைய குழந்தைகளுக்கும் சரி, நாங்கள் ஏதாவது தவறுகள் செய்தால் மன்னித்துக் கொண்டு எங்களுடைய அவ்வுலக வாழ்க்கையில் எவ்வித யமபாதரும் இல்லாமல் நாங்கள் மோட்சத்திற்கு செல்வதற்கு அருள்வாயாக அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றணும். அதுதான் இந்த பரணி தீபத்தோட சிறப்பு. ரொம்ப முக்கியமா இந்த bharani deepam மண் அகல் விளக்குகள்ல தான் ஏத்தணும். வெள்ளி விளக்கோ பித்தளை விளக்கோ ஏற்றக்கூடாது. ஏன்னா மண் அகல் விளக்கு மட்டும்தான் ரொம்ப விசேஷம். ஏன்னா பஞ்சபூதங்களை மண்ணும் ஒண்ணு. இந்த உடம்புலையும் சரி வெளியிலையும் சரி பஞ்சபூத இயக்கம் சரியாக இல்லைன்னா நம்ம வாழ்க்கை வந்து நமக்கு சரியாக இருக்காது. ஏதாவது உடம்புல கோளாறுகள் வந்துட்டே இருக்கும் இல்லையா? அதனால இந்த விளக்குகள், இந்த பஞ்ச தீபம் அப்படின்றது, இந்த bharanideepam அப்படின்றது மண் அகல் விளக்குகளை மட்டும்தான் ஏத்தணும். இந்த மாதிரி இந்த மண் அகல் விளக்குகளை இந்த bharanideepam ஏத்தி இதை வழிபடும் போது நமக்கு யமவாதனை நமக்கும் சரி, நம்மளுடைய குழந்தைகளுக்கும் சரி, நம்மளுடைய முன்னோர்களுக்கும் சரி, யாருக்குமே யமவாதனை இல்லாமல் ஒரு சொர்க்கலோக வாழ்க்கை வந்து யமதர்ம மகாராஜாவே அருள்வார். இது அவரே சொன்னது. ரதிகேசன் என்ற இளைஞருக்கு யமதர்ம மகாராஜாவே சொன்னதுதான் இந்த வந்து bharani deepam ஏற்றும் முறை. இந்த முறையில ஏத்துனீங்கன்னா நம்ம வாழ்க்கை சுபிக்ஷமா இருக்கும். இந்த முறையில ஏத்திட்டு நம்ம வாழ்க்கையில எல்லா வளங்களும் நலங்களும் கிடைக்க பெறுவோமாக. srimeenakshimaindhan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துடைய பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு வரும். அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது முருகனடிமை srimeenakshimaindhan. நன்றி, வணக்கம். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாதுயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகள் செய்வ நிதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.